ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் வீட்டில் கற்பூரவல்லி இருக்கா? இல்லைன்னா நீங்கள் இன்றைக்கி எங்கேயானு ஒரு செடி கொண்டு வந்து வீட்டில் வச்சுடுங்க. வீட்டில் எங்கே வைக்கணும்னு கேட்கும்போது, நம்ம காலையில் எந்திரிச்சு வேலைக்கு போவோம், இல்லைன்னா நம்ம ரெகுலராக வெளியிலெல்லாம் போகும்போது நமக்கு அந்த செடியை பார்த்துட்டு நம்ம வெளியில் போகிற மாதிரி இருக்கணும். அது மாதிரி உங்கள் வீடு எந்த வாசலாக இருக்கட்டும், கிழக்கு, தெற்கு, வடக்கு, மேற்கு, எந்த ஒரு திசையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெளியில் போகும்போது எந்த வழி போகும் அந்த வழிக்கு நீங்கள் இந்த செடியை பார்த்துட்டு நீங்கள் வெளியில் போகிற மாதிரி இருக்கணும். அது மாதிரி உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் ஒரு செடி கொண்டு வச்சிடுங்க வீட்டில். அது எந்த திக்கு அப்படின்னு கிடையாது. நீங்கள் வெளியில் போகும்போது இந்த செடியை பார்த்துட்டு தான் நீங்கள் வெளியில் போகணும். ஒரு வேலைக்கு போனாலும், இல்லைன்னா நீங்கள் வெளியில் ஏதாச்சும் வெளியில் போகுന്ന டைமில் நீங்கள் இந்த செடியை பார்த்துட்டு போகும்போது உங்களுக்கு அந்த எந்த ஒரு காரியத்துக்கு நீங்கள் வெளியில் போவதோ அந்த ஒரு காரியம் உங்களுக்கு சக்ஸஸாக அமையும். இது வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு செடி தான் இந்த கற்பூரவல்லி. நிறைய பேர்த்துக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனாலும் நான் சொல்கிறேன், இந்த ஒரு செடி கண்டிப்பாக எல்லா வீடுகளிலும் வைக்க வேண்டிய ஒரு செடி. மருத்துவ சம்மந்தப்பட்டும் நிறைய யூஸ்ஃபுல்லான ஒரு செடி தான் இது. அதனால் நீங்கள் மறக்காமல் ஒரு செடி கொண்டு வீட்டில் வச்சுருங்க. இது நமக்கு வந்து வாஸ்து சம்பந்தമായ விஷயங்களுக்கும் நம்ம இந்த செடி கனிகண்டு நம்ம, அதாவது கனிகண்டு மீன்ஸ் நம்ம இது வெளியில் போகும்போது இந்த செடியை பார்த்துட்டு போகும்போது அந்த போகுന്ന வழியில் நமக்கு சுபகாரியங்களான நிறைய விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். நம்ம வெளியில் போகும்போது இந்த செடியை பார்த்துட்டு போகணும், அவ்வளோதான். செடி வாங்கி வச்ச உடனே வந்து உங்களுக்கு மாற்றம் வரும் அப்படின்னு கேட்கும்போது அப்படி இல்லை. அங்கே போக போக உங்களுக்கு அந்த மாற்றம் உங்களால் உணர முடியும் நண்பர்களே.